Hello friends, welcome to Viji's Ulagam. நம்ம சேனலில் இன்றைக்கி சமையல் ரெசிப்பியில் காரசாரமான ஒரு பூரி, அதுக்கப்புறம் அதுக்கு சைட் டிஷ்ஷாக மொச்சப்பருப்பு உருளைக்கிழங்கு கிரேவிங்க சூப்பராக இருக்கும். இதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் இருக்கவங்க செஞ்சு அசத்தலாம். இதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ மொச்சப்பருப்பு, இந்த மாதிரி தோல் எடுத்த மொச்சப்பருப்பு எடுத்துருக்கிறேன். உங்கள் ஊரில் எப்படி கிடைக்குதோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆனால் தோல் நீக்கியிருந்தால் சூப்பராக இருக்கும். 3 வெங்காயம், 2 தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு பெரிய பெரிய துண்டாக எடுத்துருக்கேன். 1/4 கிலோ. ஒரு பீஸ் தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, முந்திரி பருப்பு கொஞ்சம். இதை வந்து விழுதாக அரைச்சிட்டு வரணும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரணும். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் மாடி தோட்டத்து மஞ்சள் எடுத்திருக்கேன். இது தேங்காய் கூட அரைச்சிடணும். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து அந்த கிரேவி எப்படி சூப்பராக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வில் ஒரு சட்டியை வச்சு சட்டி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனா போதுமானது. அதுக்கு சோம்பு போட்டு தாளிங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த 3 வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணதை சேர்த்து வணக்குங்க. அது மேலேயே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்குங்க. சேர்த்து வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் இந்த 2 தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வணங்கும்போது உப்பு, இதுக்கு இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை சேர்த்து வதக்கணுன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும், நல்லா மேஷ் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் அந்த தனியாத்தூளும் மிளகாத்தூளும் அதையும் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த க்யூப்ஸாக கட் பண்ண உருளைக்கிழங்கு, ஏன்னா இது வந்து மசிக்க தான் போகிறோம், அதனால தான் நான் இந்த பெரிய துண்டாக சேர்த்துருக்கேன். அது கூட இந்த மொச்சை பருப்பு, இங்கே ஒசூரில் சூப்பராக கிடைக்கிது இந்த மொச்சை பருப்பு. இந்த மாதிரியே கிடைக்கும், விலை தான் கொஞ்சம் கூட, ஆனால் சூப்பராக இருக்கும். அது வந்து நான் 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். 1/4 கிலோ உருளைக்கிழங்கு, 1/4 கிலோ மொச்சை பருப்புங்க. இதுதான் இந்த டிஷ்ஷுக்கு சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்கும். இது நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இது வேகிறதுக்கு போதுமான தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இந்த மாதிரி ஓப்பன் பாட்டில் தான் வேக வைக்கணும். மூடி போட்டு குக்கரில் வேக வச்சோன்னா அவ்வளோ டேஸ்ட் கொடுக்காது. அதனால தான் சிரமம் பார்க்காம இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இது நல்லா வெந்து முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பேஸ்ட் அரைச்சோம் இல்லைங்களா, தேங்காய், சோம்பு, பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பெல்லாம், அந்த பேஸ்ட்டை இந்த ஸ்டேஜில் சேர்த்துடணும். சேர்த்து நல்லா கலந்து நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த உருளைக்கிழங்கும் அந்த மொச்சப்பருப்பும் வேகிற அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரேவி வந்து சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், அதேமாதிரி சாதத்துக்கும் சூப்பராக, சாதம் தோசை இட்லிக்கு கூட சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே சூப்பரான மேட்சாக இருக்கும் இந்த கிரேவி. செஞ்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது உப்பு. அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்க அப்படியே ஒன்று பாதியமாக நம்ம மசிச்சு விடணும். அதுதான் இந்த குழம்புக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால தான் நம்மளுக்கு நான் தேங்காவை கம்மியாக சேர்த்துருக்குறேன். இந்த உருளைக்கிழங்கோட இந்த மசிச்சோம்னா அதுவே ஒரு திக்னஸை கொடுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று பாதியமாக மசிச்சு நல்லா ஒரு கொதி விட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிச்சு அதுக்கு வந்து நீங்கள் நல்ல உருளைக்கிழங்காக செலக்ட் பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் மேலாட்டம் அந்த கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலையை சேர்த்து இறக்கிட வேண்டியதான். சூப்பரான கிரேவி ரெடி. அடுத்தது பூரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 1/4 கிலோ கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு 15 பூரி வரும். அந்த அளவுக்கு பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கும் அது. இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் கடலை மாவு, 1/4 கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் கடலை மாவு, உப்பு தேவையான அளவு. இது வந்து ஒரு அரைச்சி ஒரு விழுது தயாரிக்கணும். அதுக்கு 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, சோம்பு ஒரு ஸ்பூனு, தயிர் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரணும். மிளகா வந்து நான் 2 எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ 3 மிளகா கூட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையை போதுமானது சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த கோதுமை மாவில் உப்பும் எண்ணெயும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய், இந்த கடலை மாவையும் சேர்த்துற வேண்டியதுதான். ஒரு ஸ்பூன் கடலை மாவு. இது எதுக்காகனா நல்லா சாஃப்டாகவும் பூரி நல்லா சூப்பராக ரொம்ப நேரத்துக்கு அப்படியே சாஃப்டாகவே இருக்கும். அதனால தான் இந்த ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து இந்த எண்ணெயும் சேர்த்து நல்லா பெசரி விட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்சோம் இல்லைங்களா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம், அந்த விழுத தயிர் அதை சேர்த்துற வேண்டியதுதான். கொர கொரன்னு இருக்குன்னு பார்க்காதீங்க, அது பூரியோட நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இதை வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு தேவைப்பட்டால் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. எனக்கு அந்த விழுதே போதுமானதாக இருந்தது, நான் அதிலே பிசைஞ்சிட்டேன். இந்த மேலாட்டம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் மேலாட்டம் தடவி கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கிறதுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் பூரியாக தேய்ச்சி நம்ம இந்த ரீஃபைண்ட் ஆயிலில் பொரித்து எடுக்க வேண்டியது தான். இந்த பூரி வந்து நீங்கள் கிரேவி இருக்கணும்னு அவசியம் இல்லை. எங்கேயாவது டூர் போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா காரசாரமாக கொஞ்சம் மிளகாய் சேர்த்து செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஊறுகாய் கூட தயிர் கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷே இந்த பூரிக்கு தேவைப்படாது. சாஃப்டாகவும் ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் இருக்கும். நார்த் இந்தியன்லாம் வந்து ஊறுகாவும் தயிரும் வச்சு தான் சாப்பிடுவாங்க இந்த பூரி. நம்மளுக்காக இந்த கிரேவி செஞ்சுருக்கிறேன். இதுவும் இந்த சீசனில் இந்த மொச்சப்பருப்பு கிடைக்கிறதுனால செஞ்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். புட்டு காமிக்கிறேன், எவ்வளோ ஈஸியாக அப்படியே சாஃப்டாக பீகிது பாருங்கள். இந்த பூரி அந்தளவு சாஃப்டாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எல்லோரும் இந்த பூரியை எப்படி ரசித்து ருசித்து சாப்பிட்டாங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அப்படியே ஒரு லைக்கும் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.